Thanks.
ஒரு விஷயம், ரொம்ப உயரமாவும் செருப்பு போடக்கூடாது. அது சில நேரத்துல பள்ளத்துல தள்ளி விட்டுடும்.
அதான் தாங்கி பிடிச்சுக்கத்தான் நீங்க இருக்கீங்களே.
உனக்கு என்ன கண்ணா தெரியல? ஏதோ தடுமாறுற கிழவிய தாங்கி பிடிக்கிறேன்னு நினைச்சா இப்படி கட்டி பிடிச்சுக்கிட்டு விட மாட்டேங்கிறீங்க. உன் கையில கட்ட முளைக்க போடா. இன்னும் கொஞ்ச நேரம் போயிருந்தா இவ்வளவு நாளா நான் காப்பாத்தி வச்சிருந்த கற்பே பறி போயிருக்குமே.
அப்படி டவுனுக்கு போயிருந்தேனா, அங்க நம்ம அரிமா மணிப்புள்ளைய பார்த்தேன். ஏற்கனவே வசதியான குடும்பம், ஒரே மகன், அவனும் துபாயில இருக்காப்புல இருக்கு. அவருக்கு நம்ம வீட்டுல சம்பந்தம் பண்ணணும்னு ரொம்ப நாளா ஆசை. அத இன்னைக்கு மனம் திறந்து சொல்லிட்டாரு. மாமியார் தொல்லை எல்லாம் கிடையாது.
ஏங்க, மாப்பிளோட அம்மா அவ்வளவு நல்லவங்களா?
அட நீ ஒண்ணு, மாப்பிள்ளைக்கு அம்மாவே கிடையாது பார்வதி.
அப்படிங்களா?
ஆமா, எனக்கு சம்மதம், உனக்கு சம்மதமா? மாப்பிள்ளைக்கு படிப்பு கொஞ்சம் கம்மி, ஆனா பையன் விவரமான ஆளா. அட நீ ஒண்ணு, இந்த காலத்துல படிப்பா சோறு போடுது.
அது சரிங்க, எதுக்கும் அவளையும் ஒரு வார்த்தை கேட்டுக்குவோம். ஏமா நீ என்னம்மா சொல்ற?
போங்கம்மா, எனக்கு இதுல கொஞ்சம் கூட இஷ்டம் இல்ல. நான் ஒரு பட்டம் வாங்கினவரை தான் கட்டிக்குவேன்.
என்னங்க இவ இப்படி பேசுறா?
ஆமா, அவ ஏன் பேச மாட்டா? பட்டணத்துல போய் நாலு எழுத்து படிச்சவளாச்சே. சரி சரி, அவ இஷ்டப்படியே பட்டம் வாங்கின மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வச்சிருவோம்.
கவுண்டரே
வாங்க அழகு, இன்னும் ரொம்ப சந்தோஷமா வர்றீங்க.
போங்க கவுண்டரே, நானே நொந்து போய் வர்றேன். சரசு டமால குண்டை போட்டுருச்சு, பட்டம் வாங்கின மாப்பிள்ளை கட்டிக்குவேன்னு சொல்லுது. இப்ப நான் என்ன பண்றது?
இவ்வளவுதானா?
என்ன கவுண்டரே இப்படி சொல்லிட்டீங்க?
பட்டம் தானே, அதுக்கு நானாச்சு.
நிஜமாவா?
அழகு, இந்த காலத்துல இதெல்லாம் ரொம்ப சாதாரணம். மனசை தேத்திக்கங்க, சரசு உங்களுக்கு தான்.
போங்க கவுண்டரே, எனக்கு வெக்கமா இருக்கு.
இப்பவே வெக்கப்பட்டா அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி?
அதெல்லாம் சரசு பாத்துக்கு, நான் வர்றேன்.
இவன் ஒரு வக்கல்ல நாய் படுத்த மாதிரி, தானும் படுக்க மாட்டான் தள்ளியும் படுக்க மாட்டான்.
சரசு சரசு,
என்ன அழகு?
அது வந்து, நீ மாமா கிட்ட பட்டமான மாப்பிள்ள தான் கட்டிக்குவேன்னு சொன்னியா?
அட என்ன சொல்ல? ஆமா, அதுக்கு என்ன?
அத நான் கேட்டுட்டு இருந்தேனா, அதுக்கு தான் இருக்குதுலே பெரிய பட்டமா நம்ம கவுண்டர் வாங்கி கொடுத்தாரு. இத பாரு.
இதோட பெரிய பட்டம் இல்லையா?
ஐயோ கர்மம் கர்மம். நான் இந்த பட்டத்தையா சொன்னேன்? படிச்சு வாங்குற பட்டத்தை சொன்னேன், BA MAன்னு. அதெல்லாம் உனக்கு இங்க புரிய போகுது? சுத்த பட்டிக்காடு.
ஐயோ, அங்க இருந்ததுல இதுதான் பெரிய பட்டமா? நம்ம கவுண்டர் சொன்னாரு, மண் பத்தாது, நீ பட்டத்துல என்னதான் படிச்சு கழிச்சியோ, இப்ப என்ன பாரு.
தெரியுமா பழம்போட அரிசி, அது மாதிரி உனக்கும் படிப்புக்கும் சம்பந்தமே இல்ல. உன்னால இந்த ஜென்மத்துல அந்த பட்டத்தை வாங்கவே முடியாது. கனவு காணாத. இத பாரு, இந்த மாதிரி ஏடா கூடமா ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்த எனக்கு கெட்ட கோவம் வரும்.
சரசு
நினைச்சுக்கிட்டாளாம் கிழவி, வயசு மாப்பிளைக்கு வாக்குப்பட.
இல்ல சரசு, உனக்கு வயசு கம்மி தானே, அதான் நான் ஆசைப்பட்டேன்.
அடச்சி வாய மூடு. உனக்கு ஒரு நினைப்பு, என்ன கல்யாணம் கட்டிக்கலான்னு. அதான் நடக்காது.
அழகு குடிங்க, இதுக்கு போய் கவலைப்பட்டுட்டு.
மாட்டை கொண்டு போய் விட்டுட்டு ஐயனார் கோயில் குதிரையில உட்கார்ந்துட்டேன். கனவுல சரசு வந்துச்சு, நான் அப்படியே தூங்கிட்டேன். மாடெல்லாம் போய் பண்ணையார் தோட்டத்துல மேய்ஞ்சு பிடிச்சு அத பண்ணைக்கார பார்த்து என்ன கதற கதற அடிச்சு விட்டாமா.
அடிய வாங்கிட்டு பேசாமையாடா இருந்த, திருப்பி நாலு போடு போட வேண்டியதுதானே.
தப்பு என் மேல இருக்கும்போது நான் எப்படிமா அவனை அடிக்கிறது?
அவன் நாசமா போக.
அம்மா, அவ அடிச்சது கூட எனக்கு வலிக்கலமா. அவ அடிச்சதான் அடிச்சா, சரசுக்கு தாலி கட்ட பின்னாடி அடிச்சுக்கலாம்ல, அதுக்கு முன்னாடி அடிச்சு காரியத்தை கெடுத்து விட்டாமா. அதான் அவன் மேல எனக்கு ஆத்திர ஆத்திரமா வருது. படுவாய் பையன். ஏமா, எனக்கு சரசுக்கும் கல்யாணம் நடக்கும்ல?
அட கோணங்கி பயல, இந்த வேதனையில அவ நினப்பு தானா உனக்கு?
கட்டு நல்லாவே இருக்கு. புல்லு கட்ட சொல்லல, உன் புடவை கட்டத்தான் சொல்றேன். ஆமா, உன் கையில போட்டிருக்க கண்ணாடி வளையல் இது எப்ப போட்டது?
போன திருவிழாக்கு.
இந்த கண்ணாடி வளையலுக்கே இப்படி ஜொலிக்கிறியே, இன்னும் தங்க வளையல் பண்ணி போட்டா எப்படி?
ஐயோ, இது என்ன பட்ட பகல்ல?
பட்ட பகல்ல தொட்டு பேசுறது தப்புங்கிறியா? கொஞ்ச நேரத்துக்கு தான் இந்த லோகத்துல, அப்புறம் நீயும் நானும் கொஞ்சம் ஆரம்பிச்சுட்டா வேற லோகத்துல இருக்க போறோம். இங்க பகல்னா அங்க ராத்திரி.
உங்க கிணத்துல தண்ணி நல்லா ஊறுது.
என்ன பேச்ச மாத்திரியா? இந்த ஊர்லயே எங்க கிணத்துலதான் தண்ணி நல்லா ஊறும். ஏன்னா நாங்க அடிக்கடி வயலுக்கு இறைச்சிக்கிட்டு இருக்கோம்ல, இறைக்க இறைக்கத்தானே தண்ணி ஊறும்பாங்க. ஒதுங்கிறது
வாதத்துக்கு மருந்து கொடுக்கலாம், பிடிவாதத்துக்கு
வெள்ளையம்மா நினைச்சா விருந்தே கொடுக்கலாம். துண்டை விரிச்சு ரெண்டு பேரும் படுத்தா தான் நம்ம உறவு எப்பவுமே துண்டுபடாம இருக்கும்.
ஏய் சீக்கிரம் வாடா.
எங்கக்கா கூட்டிட்டு போற?
வாடா சொல்றேன். டேய் தம்பி, நாளைக்கு படத்துக்கு போவோமா?
போமே.
எங்க வீட்டு பிள்ளை
போமே, எனக்கு எம்ஜிஆர் பண்ணா ரொம்ப பிடிக்கும்.
நாளைக்கு ஈவினிங் ஷோ மறந்துட கூடாது, மறந்துட கூடாது.
நான் இங்கதானே நிக்கிறேன், ஏன் இப்படி கத்துற?
சும்மா இருடா, உனக்கு ஒண்ணும் புரியாது.
புரியுது புரியுது.
அக்கா, இப்படி படி போட்டு அளக்குற?
படி தாண்டிட்டு வந்து நிக்கிறாளே, இவளை பத்தி தான். கோயில் தேராட்டம் அசந்து நடந்தா சும்மா போற ஆம்பளைங்க கண்ணு போற சுத்து சுத்தத்தான் செய்யும். ஒழுங்கா நடந்தா தானே. அடியே, நாம கண்ணுக்கு தான் மை போட்டுக்குவோம், ஆம்பளைங்க இருக்கானுங்களே பொண்ணுங்களுக்கே மை போட்டுருவானுங்கடி.
எப்படி விழுந்தாளாம்?
Pattuchelai எடுத்து தரேன்னு சொல்லியிருப்பான். இவளுக்கு அதை கட்டி பாக்கணும்னு ஆசை, தொட்டு பாக்கட்டுமேனு விட்டு கொடுத்துருப்பா. இப்ப பட்டுக்கிட்டு முழிக்கிறா. அடி முட்டி கட்டவளே, எவளுக்கு ஒரு கட்டுப்பாடு இல்லைன்னா இப்படி தட்டு கட்ட வந்தான்னு பேர் எடுக்கணும். இங்க அழுது என்ன பண்றது? அங்க போய் அவங்கிட்ட ஆடு. பொம்பளைங்களுக்கு வாய் இல்லைன்னா கிழிச்சு கீரை வேடா பண்ணி போடுவானுங்கடி. சொல்லிட்டேங்கிட்டு பண்ணையாருமாங்க பந்தியில சாப்பிட்டு போயிட்டான். இவன் சந்தியில ஆடுறாங்க ஆட்டம்.
வைரம்,
என்ன வரங்கேட்டு வந்திருக்கியா? ஆனா அன்னைக்கே கொடுத்துட்டேனே.
நீ கொடுத்த வரத்தினாலதான் இப்ப நான் தரம் கெட்டவளா நிக்கிறேன். தனிமரமா நின்னு இருந்தாலும் நின்னு இருப்பேன். இப்ப என்ன கனிமரமா ஆக்கி வச்சுட்டியே.
என்ன வெள்ளையம்மா,
இப்ப நான் வெள்ளையம்மா மட்டும் இல்ல, ஒரு புள்ளைக்கு அம்மாவும் கூட.
என்ன இதுக்கு போய் பெரிய ருத்ர தண்டம் ஆடுற? புத்திர வாக்கியம் கொடுக்கறது தப்பா?
அன்னைக்கு நீ தழுவ நினைக்கும் போது நான் நழுவ நினைக்கல, நழுவுன சேலையையும் இழுத்து மூடல. அதனாலதான் இன்னைக்கு அழ வேண்டியதாயிருக்கு.
இத பாரு, உனக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிறதா எங்க அம்மா சொல்லிட்டாங்க. உன்னை தொட்டு தாலி கட்டினா அடுத்த நாள் நான் போட்டுன்னு போயிடுவேனா? உன் ஜாதகமே உனக்கு சாதகமா இல்ல, நான் என்னம்மா பண்றது?
அன்னைக்கு நீ என்ன தொடும்போது எனக்கு செவ்வாய் தோஷம் இருக்குன்னு உனக்கு தெரியலையா?
அன்னைக்கு எனக்கு தெரிஞ்சதெல்லாம் உன்னோட செவ்வாய் மட்டும்தான், தோஷம் இருக்கிறதா எனக்கு தெரியல. ஆனா இன்னைக்கு தான் உனக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிறதா எனக்கு தெரிஞ்சது. இனிமே உன்னை நான் தொட மாட்டேன்.
அட பாவி,
உன்ன மாதிரி வயசு பொண்ணுகள்லாம் என்ன செல்லமா கூப்பிடுறதே இப்படித்தான்.
இப்ப எனக்கு என்ன வழி சொல்ற?
இந்த பாரு, நான் சரசத்தான் மனசார காதலிக்கிறேன். அவ இருக்கிற இந்த இதயத்துல இன்னொருத்திக்கு இடம் கொடுக்க நான் தயாரா இல்ல. ஏதோ தப்பு நடந்தது நடந்து போச்சு. வேணும்னா நான் ஒண்ணு செய்யறேன். உனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து நானே கட்டி வச்சிடுறேன். அதுக்கு உனக்கு இஷ்டம் இல்லைன்னா உன் வயத்துல வளர்ற என்னோட எதிர்கால வாரிச அழிச்சிடு.
அட பாவி, ஸ்லேட்ல எழுதுனா அழிச்சிடலாம், செவுத்துல எழுதுனாலும் அழிச்சிடலாம், வயிற்றுல வளர்றத அழிக்க சொல்றியே.
அடி போடி பைத்தியக்காரி. இந்த காலத்து டாக்டருங்க ஆண்டவன் நம்ம தலையில எழுதின எழுத்தையே அழிச்சாங்க. இத போய் பெருசா சொல்றியே. தாய்க்குலமே, நீ வடிக்கிற கண்ணீர் தஞ்சாவூர் ஜில்லாவுக்கே போதும். ஆனா உப்பு கண்ணீராச்சே, எதுக்குமே உதவாதுமா. ஏன் வீணா அழற?
அடச்சி, நீ ஒரு ஆம்பளையா?
இந்த கேள்வி உன் மனசை தொட்டு சொல்லு. அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். உன் அடி வயத்தை தொட்டு பார்த்துட்டு சொல்லு.
இப்ப என்னதான் சொல்ற?
நடந்ததை நான் சொல்லிட்டேன். இனி நடக்க போறது நீங்க தான் சொல்லணும். நீங்க சொல்ற இந்த தீர்ப்பு இந்த ஊருக்கு தலை நிமிர்ந்து நடக்கிற மாதிரி இருக்கணும்.
சரியா? இப்படி ஒரு கூத்தை செஞ்சது யாரு?
யாருங்கிறது நீங்க சொல்லிடுமா.
பொண்ணுங்கன்னா தலை குனிஞ்சு நடக்கணுமா? இப்படி நடக்க கூடாது. நடந்ததுக்கு பின் தலை குனிஞ்சு நிக்கிறதுல பிரயோஜனம் இல்ல. சொல்லு, யாரவன்?
வந்து வந்து உங்க மகன் தாங்க.
ஐயா மீனாட்சி,
என்னங்க?
எங்கடி அவன்?
உள்ளதான் இருக்கான்.
என்னப்பா?
இவங்க சொல்றது உண்மையா?
என்னப்பா சொல்றீங்க?
இந்த பொண்ணுக்கு உனக்கும் தொடர்பு இருக்கிறதா சொல்றாங்களே, அது உண்மையான்னு?
அப்பா, அம்மா, என்னம்மா இதெல்லாம்?
ஊரு கிடைச்சவன் பிள்ளையார் கோயில் ஆண்டிம்பாங்க. ஏயா, உங்களுக்கு என் பிள்ளைதானே கிடைச்சா இப்படி அபாண்டமா பழி போடுறதுக்கு? இத பாருங்க, நம்ம பையன் பட்டணத்துல இருந்து வந்ததுல இருந்து 24 மணி நேரம் பகவத்கீதையும் கையுமா இருக்கான். அவன் போய் இப்படி ஒரு தப்பு பண்ணுவானா? ஏய், நீ உள்ள போடா, இங்க இருந்தா நீ கெட்டு போயிடுவ. போ போ. என்னங்க நீங்க அவங்க சொல்றாங்கன்னு?
நான் நம்பலடி. இருந்தாலும் அவங்களுக்கு முன்னாடி அவன் ஒரு வார்த்தை கேட்டுறது நல்லது இல்லையா? அதான் கேட்டேன். ஏயா, என் வீட்டுல சம்பந்தம் பண்ணிக்கணும்னு திட்டம் போட்டியா? முதலாளி முதலாளின்னு கூப்பிடுறது உனக்கு கசந்து போச்சா? இப்ப சம்பந்தின்னு கூப்பிடணும்னு ஆசைப்படுறியா? அதுதான் நடக்காது.
ஐயா, என் மக சொல்றதெல்லாம் உண்மைதான் ஐயா. ஆம்பளைங்க பொய் சொல்ல அஞ்ச மாட்டாங்க, ஆனா பொண்ணுங்க அப்படி இல்லை, உண்மையைத்தான் சொல்லுவாங்க.
இப்படி ஒரு கூத்து நடந்திருக்கிறது உண்மைதான். உன் பொண்ணோட தலகுனிவை பார்த்தாலே தெரியுதே. ஆனா அதை நடத்துனது யாருங்கிறது தான் பிரச்சனை. எவங்கிட்டயும் உன் பொண்ணு முந்தா பிரிச்சுட்டு யாருகிட்டயும் வந்து 3 முடிச்ச போடுன்னு சொன்னா இது என்னையா நியாயம்? போயா.
ஐயா, அப்படி சொல்லிடாதீங்க. என் பொண்ணுக்கு நீங்க தான் வாழ்வு கொடுக்கணும். என் பொண்ணுக்கு நீங்க தான் வாழ்வு கொடுக்கணும்.
ஏண்டா உன்னை இந்த இடத்திலே வெட்டி பொழைச்சா கூட ஏன்னு கேட்க நாதி இல்லாத கூலிக்கார நாய் நீ என் வீட்டுல சம்பந்தம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறியா? அது இந்த ஜென்மத்துல நடக்காது.
நாங்க கூலிக்கார நாய்தான், ஆனா உன் மகன் மாதிரி பொறிக்கார இல்ல. நீ உன் மகனுக்காக வாதாடுற, நான் என் மகன் மானத்துக்காக போராடுறேன். நாங்க இங்க வடிக்கிற கண்ணீருக்கு என்னைக்காவது ஒரு நாள் பதில் சொல்லித்தான் தீரணும்.
மனுஷங்க கேட்கிற கேள்விக்கே நான் பதில் சொல்றது இல்ல, கண்ணீருக்கு பதில் சொல்லணுமா?
ஆமா, சொல்லித்தான் தீரணும்.
வாங்கப்பா போலாம். இவர் கூட என்ன பேச்சு? ஒரு பஞ்சாயத்துல போய் சொல்லுவோம். அங்க நமக்குன்னு 4 பேர் இல்லாமலா போயிடுவாங்க. வாங்கப்பா போலாம்.
சரசே, ஏய் சரசே, என்னடி நான் கூப்பிட்டுட்டே இருக்கேன், ஒண்ணும் பேச மாட்டேங்கிறேன்.
கூப்பிட்டியாமா?
கூப்பிட்டியாவா? என்னடி ஆச்சு உனக்கு? நானும் 4-5 நாளா பாத்துட்டே இருக்கேன், இப்படி பேயறிஞ்ச மாதிரியே இருக்கியே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
சரி சரி, அந்த ஜாக்கெட்டை தைச்சிட்டியா?
தச்சிட்டேன், அலமாரில இருக்கு, எடுத்து போட்டுக்க.
சரசே,
என்னம்மா?
என்னடி இது?
அது வந்துமா.
என்னடி இது கோலம்?
எல்லாம் இவ பண்ண அலங்கோலம்.
ஐயோ.
நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், வர வர உன் நடப்பே சரியில்லை. ஒரு பொண்ணுக்கு இந்த வயசுல என்ன நினைப்பு வரும்னு எனக்கு நல்லா தெரியும்டி. ஏன்னா நானும் ஒரு காலத்துல உன்ன மாதிரி வயசு பொண்ணா இருந்தவதான்.
இப்ப என்ன நடந்துருச்சு?
எதுவும் நடக்கிறதுக்கு முன்னாடி சொல்றதாமா பெத்தவங்க கடமை. அப்படி ஏதாவது ஏடா கூடமா நடந்துட்டா அதுக்கப்புறம் நாங்க தெருவில் இறங்கி நடக்க முடியாதுமா.